John Louis Memory ஸ்கூலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம இயக்க விதிகள் பாடத்திலிருந்து கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி சில கேள்விகளை தான் பார்க்க போறோம். பிசிக்ஸ் கான்செப்ட்ஸ் எல்லாம் நமக்கு எவ்ளோ நல்லா புரிஞ்சிருக்குன்னு டெஸ்ட் பண்ணிக்க இது ஒரு சூப்பரான சான்ஸ் இல்லையா? சரி, வாங்க முதல் கேள்விக்குள்ள போலாம்.
இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் நாம வெறும் ஃபார்முலாக்களை மனப்பாடம் செஞ்சிருக்கோமா இல்ல உண்மையிலேயே அந்த கான்செப்ட புரிஞ்சிருக்கோமா நமக்கு காட்டிடும். அதனால ஒவ்வொரு கேள்வியும் ஒரு சின்ன சேலஞ்சா எடுத்துக்கிட்டு தைரியமா பதிலளிக்க முயற்சி பண்ணுவோம்.
ஓகே, முதல் கேள்வி இதுதான். நம்ம கிட்ட M, 2Mனு ரெண்டு அலகலகு நிறைகள் கொண்ட பொருட்கள் இருக்கு. ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ரெண்டுக்குமே இயக்க ஆற்றல், அதாவது கைனடிக் எனர்ஜி சமமா இருக்கு. அப்போ அதோட நேர்கோட்டு உந்தங்களோட விகிதம் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கான சரியான பதில் 1க்கு √2. வாங்க, அது எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம்.
சரி, இந்த 1:√2 எப்படி வந்துச்சுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாத்துரலாம். நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா தான் P is equals to √2mk. இப்போ கேள்வியில என்ன சொல்லிருக்காங்க? ரெண்டு பொருளோட இயக்க ஆற்றல், அதாவது K சமம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த ஃபார்முலால K ஒரு மாறிலி மாதிரி ஆயிடுது. இதனால உந்தம், அதாவது P, நிறையின் வர்க்கமூலத்துக்கு, அதாவது √mக்கு நேரடியா தொடர்புள்ளதா இருக்கு. சோ சிம்பிளா PM is to P2M நாம √m is to √2mன்னு எழுதலாம். இதுல √m பொதுவா இருக்கிறதால அதை நீக்கிட்டா மிச்சம் என்ன இருக்கும்? 1 is to √2. அவ்வளவுதான்.
அடுத்த கேள்வி நியூட்டனோட மூணாவது விதிய பத்தினது. இதுல தான் நிறைய பேருக்கு குழப்பம் வரும். ஒரு டேபிள் மேல ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்தோட எடைக்கு, அதாவது பூமி அந்த புத்தகத்தை இழுக்கிற விசைக்கு சரியான எதிர்வினை விசை எது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரி, சரியான பதில் என்னன்னா புத்தகம் புவியின் மீது செலுத்தும் ஈர்ப்பு விசை.
ஏன் இந்த பதில்? இதுல நிறைய பேர் குழம்புற இடம் இதுதான். நியூட்டனோட மூணாவது விதியில ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஒன்னு, ஆக்ஷன் ரியாக்ஷன் ரெண்டுமே ஒரே மாதிரி விசையா இருக்கணும். அதாவது ஒன்னு ஈர்ப்பு விசைனா இன்னொன்னும் ஈர்ப்பு விசையா தான் இருக்கணும். ரெண்டாவது ரொம்ப முக்கியம், ரெண்டும் வேற வேற பொருள் மேல செயல்படணும். இப்ப இங்க பாருங்க, ஆக்ஷன் என்ன? பூமி புத்தகத்தை இழுக்குது. அப்போ ரியாக்ஷன் என்னவா இருக்க முடியும்? கரெக்ட், புத்தகம் பூமியை இழுக்குது. இவ்ளோதாங்க விஷயம்.
இப்போ ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. பூமி திடீர்னு சுத்துறத நிறுத்திடுச்சு. அப்போ பூமத்திய ரேகையில நிக்கிற நம்மளோட எடை என்ன ஆகும்? அதிகரிக்குமா, குறையுமா, இல்ல அப்படியேவா இருக்கும்? யோசிங்க. பதில் நம்ம எடை அதிகரிக்கும். ஆச்சரியமா இருக்கா? ஏன் அப்படி நடக்குதுன்னு அடுத்ததா சொல்றேன்.
நாம உணர்ற எடைக்கு தோற்ற எடைன்னு பேரு. இதுல ரெண்டு விசைகள் இருக்கு. ஒன்னு புவியீர்ப்பு விசை நம்மள கீழே இழுக்குது. இன்னொன்னு பூமி சுழல்றதால வர்ற மையவிலக்கு விசை நம்மள லேசா வெளியே தள்ளுது. இந்த மையவிலக்கு விசை ஈர்ப்பு விசைக்கு எதிரா செயல்படுறதால நம்ம எடைய கொஞ்சமா குறைக்குது. இப்போ பூமி சுத்துறத நிறுத்திட்டா என்னாகும்? அந்த மையவிலக்கு விசை போயிடும். அப்போ முழுமையான புவியீர்ப்பு விசை மட்டும்தான் நம்ம மேல செயல்படும். அதனால நம்ம எடை அதிகமா தெரியும்.
இப்போ ஒரு வெடிப்பு சம்பந்தப்பட்ட கணக்கு. ஓய்வுல இருக்கிற ஒரு பொருள் திடீர்னு வெடிச்சு ரெண்டு துண்டா செதறுது. அதோட நிறைகள் M1 மற்றும் M2. அப்போ அந்த ரெண்டு துண்டுகளோட இயக்க ஆற்றல்களோட விகிதம் என்னவா இருக்கும்? இதுக்கு சரியான பதில் நிறைகளோட தலைகீழ் விகிதம், அதாவது M2 வகுத்தல் M1.
இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் உந்த அழிவின்மை விதிதான். வெடிக்கிறதுக்கு முன்னாடி மொத்த உந்தம் 0. அப்போ வெடிச்சதுக்கு அப்புறமும் மொத்த உந்தம் பூஜ்ஜியமா தான் இருக்கணும். இதனால ரெண்டு துண்டுகளோட உந்தமும் சமமா, ஆனா எதிரெதிர் திசையில இருக்கும். இயக்க ஆற்றலோட formula K is equal to P squared by 2m. இதுல உந்தம் P சமம்ங்கிறதால இயக்க ஆற்றல் நிறை எம்முக்கு தலைகீழா இருக்கும். அதனால தான் நிறை குறைவா இருக்கிற துண்டுக்கு அதிக இயக்க ஆற்றல் கிடைக்குது.
ஒரு சேட்டலைட்டோட மொத்த ஆற்றல் ஏன் நெகட்டிவ்ல இருக்கு? இது எதை குறிக்குது? இது ஒரு ரொம்ப முக்கியமான கான்செப்ட். இதுக்கு சரியான விளக்கம் என்னன்னா, அந்த செயற்கைக்கோள் புவியின் ஈர்ப்பு புலத்துல பிணைக்கப்பட்டிருக்கு. ஒரு ஈர்ப்பு அமைப்புல மொத்த ஆற்றல் நெகட்டிவா இருந்தா அந்த பொருள் அந்த ஈர்ப்பு விசையில கட்டுப்பட்டு இருக்குன்னு அர்த்தம். சிம்பிளா சொல்லணும்னா, அந்த செயற்கைக்கோளால பூமியோட ஈர்ப்பு விசைய விட்டு தானா வெளியில போக முடியாது. ஒருவேளை அது தப்பிச்சு போகணும்னா அதோட மொத்த ஆற்றல் பூஜ்ஜியமாகவோ இல்ல பாசிட்டிவாகவோ மாறணும். அது வரைக்கும் அது பூமியை சுத்தி வந்துகிட்டே தான் இருக்கும்.
வேகமா போற ஒரு ட்ரக்குல வச்சிருக்கிற ஒரு பாக்ஸ் ஏன் கீழே விழாம அதோட சேர்ந்தே முன்னாடி போகுது? அதுக்கு எந்த விசை காரணம்னு நினைக்கிறீங்க? நிறைய பேர் இதுல தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கு. இதுக்கு சரியான பதில் நிலை உராய்வு விசை.
ஆமா, நீங்க சரியாதான் கேட்டீங்க. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உராய்வு விசை ட்ரக்கு போற திசையிலே தான் செயல்படுது. எப்படின்னா, ட்ரக் முன்னாடி போகும்போது நிலைமம் காரணமா அந்த பாக்ஸ் இருந்த இடத்துலயே இருக்க, அதாவது பின்தங்க முயற்சி பண்ணும். அந்த இயக்கத்தை தடுக்கிறதுக்காக நிலை உராய்வு விசை அந்த பாக்ஸை முன்னோக்கி தள்ளும். இந்த உராய்வு விசை தான் பாக்ஸுக்கு தேவையான முடுக்கத்தை கொடுக்குது.
அடுத்தது ஒரு ரிலேட்டிவிட்டி கேள்வி. ஒரு லிஃப்ட் வேகமா மேல போய்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள ஒரு காயினை கீழே போட்டா அந்த லிஃப்டோட தரைய பொறுத்த வரைக்கும் அந்த காயினோட முடுக்கம் என்னவா இருக்கும்? இதுக்கு சரியான விடை G plus A.
இத சார்பு முடுக்கம் கோட்பாட வச்சு ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். பூமிய பொறுத்த வரைக்கும் காயினோட முடுக்கம் G கீழ்நோக்கி இருக்கு. அதே சமயம் லிஃப்டோட முடுக்கம் A மேல் நோக்கி இருக்கு. சார்பு முடுக்கம் கண்டுபிடிக்க இந்த ரெண்டு முடுக்கங்களோட வெக்டர் வேறுபாட்டை நாம பார்க்கணும். ரெண்டும் எதிரெதிர் திசையில இருக்கிறதால அதோட எண் மதிப்புகளை நாம கூட்டிக்கிறோம். அதனாலதான் விடை G plus A.
அடுத்தது ஒரு நேரடியான ஒப்பீடு. ஒரே நிறையுள்ள ஒரு ரப்பர் பந்து, ஒரு களிமண் பந்து. ரெண்டையும் ஒரே உயரத்துல இருந்து கீழே போடுறோம். இதுல எந்த பந்து தரை மேல அதிக விசைய செலுத்தும்? இதுக்கு சரியான பதில் ரப்பர் பந்து.
இதுக்கு காரணம் உந்த மாறுபாடு. களிமண் பந்து கீழே விழுந்ததும் தரையோட ஒட்டிக்கும். அதனால அதோட உந்தம் MVல இருந்து பூஜ்ஜியமா மாறிடும். ஆனா ரப்பர் பந்து என்ன பண்ணும்? கீழே பட்டு திரும்ப மேலே எகுறும். அதனால அதோட உந்தம் MVல இருந்து எதிர் திசையில -MVக்கு மாறும். அப்போ மொத்த உந்த மாறுபாடு கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகம். அதிக உந்த மாறுபாடுனா அதிக கணத்தாக்கு, அதனால அதிக விசை.
ஒரு சீரற்ற மீட்டர் ஸ்கேல 40 சென்டிமீட்டர் புள்ளியில வச்சு பேலன்ஸ் பண்ண முடியுது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? இதுக்கு ரொம்ப நேரடியா பதில் சொல்லலாம். அந்த கோடோட ஈர்ப்பு மையம் 40 சென்டிமீட்டர் புள்ளியில இருக்கு. ஒரு பொருளை எந்த புள்ளியில தாங்குனா அது சாயாம சமநிலையில நிக்குமோ அதுதான் அதோட ஈர்ப்பு மையம், அதாவது சென்டர் ஆஃப் கிராவிட்டி. இங்க அந்த ஸ்கேல் 40 சென்டிமீட்டர்ல சமநிலையாகிறதால அதுதான் அதோட ஈர்ப்பு மையம். ஒருவேளை அது ஒரு சீரான ஸ்கேலா இருந்திருந்தா அதோட ஈர்ப்பு மையம் கரெக்டா நடுவுல, அதாவது 50 சென்டிமீட்டர்ல இருந்திருக்கும்.
சாரி, கடைசி கேள்விக்கு வந்தாச்சு. ராக்கெட் மேல போக போக அதோட நிகர விசை ஏன் அதிகரிக்குது? என்ஜின் ஒரே மாதிரி தான் விசைய கொடுக்குது. இதுக்கு சரியான காரணம் என்னன்னா, உயரம் அதிகரிக்கும் போது புவியீர்ப்பு விசையும் காற்றின் தடையும் குறைவதுதான்.
இந்த சமன்பாட்டை பாருங்க, ரொம்ப சிம்பிள். நிகர விசைங்கிறது ராக்கெட்டோட உந்து விசையிலிருந்து புவியீர்ப்பு விசையும் காற்றின் தடையும் கழிச்சா வர்றது. ராக்கெட் மேல போக போக காத்தின் அடர்த்தி குறையும், அதனால காற்றின் தடை குறையும். அதே மாதிரி பூமியிலிருந்து தூரம் அதிகமாகறதால ஈர்ப்பு விசையும் குறையும். இப்படி கழிக்கப்படுற ரெண்டு விசைகளும் குறையறதால மொத்த நிகர விசை அதிகரிக்குது.
சூப்பர்! 10 கேள்விகளையும் நாம வெற்றிகரமா முடிச்சிட்டோம். இப்போ இந்த 10 கேள்விகளுக்கு பின்னாடியும் இருந்த முக்கியமான இயற்பியல் கோட்பாடுகளை வேகமா ஒரு தடவை பாத்தரலாம் வாங்க. இந்த அட்டவணையில நாம பார்த்த 10 கேள்விகளோட அடிப்படை கோட்பாடுகளையும் நீங்க பார்க்கலாம். உந்தம், நியூட்டனின் விதிகள், சார்பு இயக்கம், ஈர்ப்பு மையம்னு பல முக்கியமான தலைப்புகளை நாம இதுல தொட்டிருக்கோம். தேவைப்பட்டா நீங்க இங்க பாஸ் பண்ணி ஒரு தடவை பாத்துக்கலாம். இந்த கோட்பாடுகளை நீங்க நினைவுல வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும்.
அருமையான செயல்பாடு. இந்த 10 கேள்விகள் மூலமா இயக்க விதிகளை நாம இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிட்டோம்னு நான் நம்புறேன். இது போல கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருங்க. ஆர்வம்தான் அறிவியலோட முதல் படி. இந்த John Louis Memory School விளக்கத்தை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. அடுத்த பகுதியில சந்திப்போம்.